நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. போர்க்களத்தில் அரசியல் பண்றது வேறங்க, அது ஒரு வேற திறமைன்னு சொல்லலாம். தனி ரகத்திலான திறமை. அந்த திறமை யாருக்கு கைகூடுமோ இல்லையோ, இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு செமையாக கைகூடும். ஏன்னா ஒரு வார்ஃபீல்டில் இருக்கிற சோல்ஜர்ஸ் வச்சு மூவ் பண்ணுறதை விட உட்காந்து வீடியோ போடுவார் பார்த்தீங்களா, அதில் பயங்கரமாக ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பற்றியும் இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸோட அடுத்த கட்ட எஸ்கலேஷன் பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த காட்சியை பார்க்க தான் எல்லாரும் தவம் கிடந்தோம். வேற எங்கேயும் இல்லை, காசாக்குள்ள இந்த எய்டு ட்ரக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் என்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் ரொம்ப சொச்சமாக மட்டும்தான் இந்த ட்ரக்கில் உள்ளே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 1000 நெருங்குற அளவுக்குலாம் வந்துருச்சு ட்ரக்கு ஒன் டேக்கு உள்ளே போயிட்டு வர்றது. இது எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு உள்ள காசால தவிச்சுக்கிட்டு இருக்க பாலஸ்தீன மக்களுக்கு உணவுப் பொருட்கள் கிடைக்கும், மருந்து பொருட்கள் கிடைக்கும், சுத்தமான தண்ணி கிடைக்கும். அவங்கவுங்க பெட்ஷீட் இல்லாமல் ஆடைகள் உடுத்த இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். இவ்வளோ ஏன் அங்கே கூடாரெல்லாம் அமைக்கிறாங்களே, அதுக்கான கிளாத் கூட அவங்களுக்கு பெருசாக கிடையாது. இதெல்லாம் அந்த மக்களுக்கு கிடைக்கணும்னா இது போல ட்ரக்கு உள்ளே போகணும். இது ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் கொடுக்குற உதவி கிடையாது. நிறைய சேரிட்டி, ஓகேவா, நிறைய ப்ரைவேட் ஃபர்ம்ஸ், இந்த என்ஜிஓஸ், நிறைய கவர்மெண்ட்ஸ் இவங்கெல்லாம் சேர்த்து கொடுத்துட்டு இருக்கிறது. ஆனால் கொடுக்கறது எல்லாத்தையும் உள்ளே விட மாட்டேன்ட்டு இஸ்ரேல் கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா இதில் ஆயுதங்களை கடத்துவாங்க, இதில் தான் நிறைய பேர் இல்லீகலாக உள்ள ஸ்மகிள் பண்ணுவாங்க, உள்ள ஹமாஸ் அமைப்புன்னு இது எல்லாத்தையும் பதுக்கி வச்சுக்கிட்டு அங்கே இருக்க மக்களுக்கு அதிக காசு விற்பாங்க, அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் ட்ரம்ப் அதிபராக தேர்வாகிற வாய்ப்பு பெருசாச்சுல, அப்போவே அமெரிக்கா சொல்ல போயிட்டு புஷ் பண்ணி இஸ்ரேல அந்த கேட்டை திறக்க வச்சிருந்தாங்க. ஸோ உள்ள ஃபுல்லாக ட்ரக்கு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போது அந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிச்சிருக்குங்க. இப்போதே நமக்கு கிடைச்சிருக்க ஆறுதல் செய்தி இதுதான். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கரீம் ஷலம் கிராசிங் இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக செக்கிங் ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த ட்ரக்கு ஒன்று ஒன்றா உள்ளே இறங்குது. எங்கே? காசாக்குள்ளே இறங்குது. இது இன்னும் அதிகரிக்கணும், இந்த ரூட்ஸை க்ளோஸ் பண்ணாமல் இருக்கணும். இஸ்ரேல் அதுக்கு மனசு வச்சா நல்லது. ஓகே, நிசாம் மஹமூத் இவர் யாருன்னா British professor of transplant surgery. ஆக்சுவலாக இவர் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது காசால தான் சர்வீஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு அந்த இடம் இருந்துச்சு, இதை பற்றி ஃபுல்லாக பேசியிருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ் செஷனுங்க இது ஆக்சுவலாக இவங்க இனிஷியேட் பண்ணியிருக்கிறதுல இதில் தான் இவர் நிசாம் அவர்கள் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் இந்த காசால வாலண்டியராக இருந்திருக்காரு. அதை சார்ந்து அவருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. அவர் சொல்கிற விஷயம்லாம் கேட்டீங்களா மக்களே? நிசாம் என்ன சொல்கிறா அப்படி, எனக்கு காசால இருக்கிற காட்சிகளை பார்க்குறப்ப ஹிரோஷிமா நாகசாக்கி இருக்குல்ல, அதான் செகண்ட் வேர்ல்டு வாரப்ப அமெரிக்கா அணுகுண்டுல தூக்கி போட்டுச்சு பாருங்க ஜப்பானோட ரெண்டு முக்கியமான பகுதிகள் ஹிரோஷிமா நாகசாக்கி, அதை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பிரளய காட்சியாக காசா இருந்துச்சு. அங்கே கட்டடங்கள்லாம் செதஞ்சு கற்களாக மாற்றப்பட்டிருந்துச்சு. அப்படி வேர்ஸ்டான அட்டாக்கை ஃபுல்லாக முன்னெடுத்திருக்காங்க. செடிகள் கூட முளைக்க முடியாத அளவுக்கு அங்கே ஃபுல்லாக கட்டட குவியல்கள் தாங்க இருக்கு, சேதமடைஞ்ச குவியல்கள் அப்படின்னு இவர் தன்னோட வழிகளை சொல்லியிருக்காரு. இதை அந்த கமிட்டியில் இருந்தவங்க கேட்டு ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்காங்க. ஓகே, நீங்கள் அங்கே பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் நீங்கள் சொல்கிற உண்மைத்தன்மை இருக்குன்னு அவங்க இந்த எவிடன்ஸ் செஷனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. நிசாம் சொல்லியிருக்க விஷயங்கள் ஆரம்பம் மட்டும்தான், இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பெரிய பெரிய புயலை கூட கலப்பலாம் ஒவ்வொருத்தராக சொல்கிறது. ஓகே, இந்த ஹெஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்க, israel மேலே இருக்க அட்டாக்கை இன்னும் துரிதப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேலை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்க ஹெஸ்புல்லா இது இன்ன வரை அதிகப்படுத்தி வச்சிருக்கு. இந்த முறை ஹைஃபாவோட ஹத்தோரியம் பேஸ் இருக்குல்ல, இந்த பேஸில் அடிச்சிருக்காங்க. ஃபார் the first time இந்த பேஸில் ட்ரோன் தாக்குதலை இதுக்கு முன்னாடி ஹெஸ்புல்லா பண்ணதே கிடையாது. ஃபார் the first time இப்போ பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தைரியம் வந்திருக்கு அவங்களுக்கு. இதை ஆக்சுவலாக ஹெஸ்புல்லா உறுதிப்படுத்தி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட கேபர் சீரீஸ் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, அதோட ஒரு பார்ட்டு தான் நாங்கள் இப்போ ஹைஃபால் அடிச்சிருக்கிறது. இந்த ஒரு தாக்குதலை பற்றி ஐடிஎஃப் சொல்லிடுச்சு உலகத்துக்கு, ஆனால் அவங்க சொல்லாத ஒரு தாக்குதலை பற்றியே இருக்காது, நாங்கள் சொல்கிறோன்னு கமாண்ட் சென்டர் ஒன்று தான் அடிச்சு காலி பண்ணியிருக்காங்களாம். யாரு? ஹெஸ்புல்லா israel. அந்த விஷயத்தை ஹெஸ்புல்லா இப்போ உலகத்துக்கு சொல்லியிருக்கு. ஸோ நாங்கள் பண்ணுற அட்டாக்ல கொஞ்சம் மட்டும் தான் வெளியே தெரியுது, நாங்கள் ஏற்படுத்துகிற சேதங்கள் நிறைய எங்கள் அட்டாக்கும் சேதமும், ஆனால் அதை பற்றி வெளியில் பெருசாக தெரியலன்ற மாதிரி தான் ஹெஸ்புல்லா இங்கே கிளைம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக israel குழப்பகரமான ஒரு கோபத்தில் இருக்க மாதிரி தெரியுதுங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த israel என்ன பண்ணியிருக்காங்க, பெய்ரூட்டோட டர் அல் ஹவ்ரா மெடிக்கல் சென்டர் இருக்குல்ல, அங்கே அட்டாக் பண்ணியிருக்காங்க. எங்கே அடிக்கணும், ஆனால் எங்கே அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த தாக்குதலுக்கு முன்னாடி எவாக்குவேஷன் ஆர்டர்ஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக இவங்க ஃபோர்ஸ் பண்ணி இஷ்யூ பண்ணியிருக்காங்க israel. ஒரு சில மணி நேரங்களில் மக்கள்லாம் வெளியேறுங்க, நாங்கள் தாக்க போகிறோம் அப்படின்னா எப்படிங்க இருக்கும்? இதே சில நாட்கள் டைம் கொடுத்து மக்கள் வெளியேறுங்க, அதுக்கப்புறம் தாக்க போகிறோம் எப்படி இருக்கும்? இதில் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொன்ன பார்த்தீங்களா, அப்படி தான் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இந்த எவாக்குவேஷன் ஆர்டர்ஸை இஷ்யூ பண்ணியிருக்கா israel. ஸோ இப்போ தான் இங்கே தாக்குதல் நடந்திருக்கு, எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, எத்தனை பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்குன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும் மக்களே. யூஎஸோட சென்ட்ரல் கமாண்ட் இருக்குல்ல, அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட அடியை நாங்கள் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். யாரை பேஸ் பண்ணி? இந்த ஈரானியன் பேக்டு குரூப்ஸ் இருக்குல்ல, அது எல்லாம் பேஸ் பண்ணி. இதுக்குள்ள எல்லா ப்ராக்சிஸாக வந்துருவாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக யூஎஸ்ஏ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறது ஹவுதிஸை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு தான். ஏன்னா ஹவுதி சும்மா இல்லையே, அமெரிக்காவோட போர்க்கப்பல் மேலே கை வச்சிருக்காங்க. அமெரிக்கா சும்மா இருக்குமா? அவங்களோட weapon storage and logistics headquarters facility இதுதான் எங்களோட பிரைமரி டார்கெட்டாக இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஆரம்ப கட்டமாக அடித்து முடிச்சிட்டோம். இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோன்னு யூஎஸ் சென்ட்ரல் கமாண்ட் சொல்லியிருக்குங்க. ரைட்டு, இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் ஒரு தரப்பு அப்டேட்ஸு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு மனுஷன் பேசி வச்சிருக்கிறது தான், வேற யாரும் இல்லை, Israel prime minister Benjamin Netanyahu சொல்லியிருக்க சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள். அதுக்கு முன்னாடி ரீகால் பண்ணிடுறேன். லெபனனில் israel படை இறங்குச்சுல, அப்போ போட்டு அங்கே அடிக்கடி அடிக்க ஆரம்பிச்சாங்களே, அப்போ நெத்தன்யாகு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதில் அவர் என் அன்பார்ந்த லெபனான் மக்களே, இது போல் அது இதுன்னு எது ஏதோ சொன்னாருங்க. உங்களோட வளர்ச்சி தான் எங்கள் வளர்ச்சி, நாம சேர்ந்து பாடுபடணும். பாருங்க உங்க நாட்டுக்குள்ள எப்படி நடந்துகிட்டு இருக்கு, உங்க வீடுகளை ஃபுல்லாக ஆயுத கிடங்குகளை அந்த ஹெஸ்புல்லா அமைப்பு பயன்படுத்திக்கிட்டு இருக்கு, அது அதுன்னு சொல்லி லெபனான் மக்களை ட்ரிகர் பண்ணிவிட்டாரு. சம காய் நகர்த்தல் நெத்தன்யாகுக்கு மட்டுமே கை வந்த கலை இது. ஏன்னா உள்நாட்டில் இருக்க மக்களை மட்டும் ட்ரிகர் பண்ணி விட்டா அவங்க போராட்ட வன்முறைன்னு இறங்கிட்டாங்கன்னா உள்நாட்டில் இருக்க பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அந்த கவர்மெண்ட் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் வெளிநாடுகள் சார்ந்து என்னத்தை கோபத்தை வெளிப்படுத்த முடியும்? இப்போ வர ஈரான் எப்போனாலும் israel அடிக்கலான்ற சூழல் இருக்கா? ஸோ இதை கரெக்டாக புரிஞ்சுட்டு நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காப்ல, ஈரான் மக்களுக்கு மீண்டும் ஒன்றை பகிர்கிறேன்னு ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஈரான் மக்கள் சார்ந்தவர் பேசின விஷயம் ஓரளவுக்கு பேசு பொருளாக இருந்துச்சு. ஆனால் இந்த முறை பேசியிருக்கிறது இன்னும் பயங்கரமாக ட்ரிகர் பண்ணி விடுற மாதிரி அமைஞ்சிருக்கு ஈரான் மக்களை. israel அடிக்கிறதுக்காக ஈரான் அவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியல மக்களே, அதெல்லாம் உங்களோட பணம் தானே, அதை நான் கவர்மெண்ட்டே கொண்டு வந்த பணமா? நீங்கள் கட்டுற பணம் தானே. எங்களுக்கு சேதம் ரொம்ப கம்மி, உங்கள் ஈரான் கவர்மெண்ட் என்னதாங்களை அடித்தாலும் எங்களுக்கு சேதம் கம்மி தான். ஆனால் உங்களுக்கு மக்களே, ஈரான் மக்களே உங்களுக்கு அப்படின்ட்டு அந்த மக்களை ட்ரிகர் பண்ணுறாரு. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு கல்விக்கு பயன்படுத்தலாம், ஈரானோட போக்குவரத்துக்கு பயன்படுத்தலாம். ஆனால் ஈரானோட கவர்மெண்ட் அதியா பண்ணுது, ஆயுதங்களை வாங்கி எங்களை தாக்குறாங்க. இது எதுக்கு தேவையில்லாத விஷயம்? உங்களோட பணத்தை வச்சுக்கிட்டு உங்களை இந்த உலகத்தோட பெரிய எதிரியா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லை, உங்களை ஆண்டுகிட்டு இருக்க ஈரான் ஆட்சியாளர்கள் தான். ஈரான் மக்களே, நான் சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க யோசிங்க. ஒரு ஜோக் அடிக்க கூட உங்க நாட்டுக்குள்ள உங்களுக்கு அனுமதி கிடையாது. அதே மாரி எதனா பண்ணீங்கன்னா உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடுறாங்க. உங்களோட குழந்தைங்களோட எதிர்காலம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன ஆக யோசிச்சு பாருங்க. ஈரான்ல உங்களுக்காக உட்கட்டமைப்பு செய்யறதுக்கு israel தயாரா இருக்குன்றாருங்க நெத்தன்யாகு. அது மட்டுமா, இவ்வளோ நல்ல விஷயங்கள் காமெடி நிலத்துல கிடையாது. அதாவது மக்கள் ஃப்ரீடமாக பேசுறதா இருக்கட்டும், மற்றபடி கல்வி போக்குவரத்து தான் செலவு பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் ஈரான்ல கிடையாது. ஏன்னா அங்கே சுப்ரீம் லீடர் காமெடி இருக்கார்ல, அவர் இதெல்லாம் விட மாட்டாரு. ஸோ நாட்டை ஒழுங்காக சீர்படுத்துறதை விட்டுட்டு எங்களை தாக்குறது ரொம்ப கேவலம் அப்படின்றாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு. இரு நாட்டு மக்களும் போற விரும்பலை, நானும் விரும்பலை. அதாவது ஈரான் மக்களை விரும்பலை, israel மக்களை விரும்பலை, நானும் விரும்பலை. ஒவ்வொரு நாளும் ஈரான் வீக் ஆயிட்டு இருக்கு, israel ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு. இந்த உண்மையை மக்கள் புரிஞ்சுக்குங்கன்றாரு. ஸோ ஈரான் மக்களை நாசமாக்குறது இந்த ஆட்சியாளர்கள் தான். ஆனா மக்களே நீங்க முழிச்சுக்குங்க. எந்த மக்களை? ஈரான் மக்களை ட்ரிகர் பண்றாரு. ஈரான் israel மக்கள் இணைஞ்சு அமைதியை உருவாக்குவோம், உருவாக்க முடியும். இருதரப்பு வளர்ச்சியில நாம கவனமா இருக்கணும். அந்த கனவை மறந்துடாதீங்க மக்களே அப்படின்னு பேசியிருக்காரு. என்ன மாதிரி பேசி வச்சிருக்காரு பாத்தீங்களா? இதை நான் சொல்லும் போதே சில பேருக்கு ஏப்பா நம்ம ராஜதந்திரிப்பா அப்படின்னு தோணலாம். சில பேருக்கு என்ன ப்ரோ இப்படி கோல் முட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தோணலாம். It's up to you மக்களே. ஆனா நான் பேசின அதே விஷயங்களை நெத்தன்யாகு வாயாலே கேளுங்க, உங்களுக்கே எல்லாமே புரியும்.
A few weeks ago, I spoke directly to the people of Iran. Billions of people around the world, millions in Iran itself, saw that video. And after they saw it, many Iranians reached out to Israel. So today, I want to once again address the people of Iran. Since we last spoke, the Khamenei regime launched hundreds of ballistic missiles at my country, Israel.
I wonder, did he tell you how much that attack cost? Well, I'm not guessing. It's $2.3 billion. That's how much of your precious money they wasted on futile attacks. $2.3 billion. The missiles did marginal damage to Israel, but what damage did they do to you? That sum could have added billions to your transportation budget. It could have added billions to your education budget. But instead, Khamenei exposed the regime's brutality and turned the world against your country. He robbed you of money that should have been yours. I want you to imagine, just imagine, how your life could be different if Iran was free. You could speak your mind without fear. You could make a joke without wondering if you'd be carted off to Evin prison. Close your eyes. Picture the faces of your children, beautiful, innocent souls. Think of the endless potential they would have. Their entire lives are ahead of them. Imagine how your children's lives would look if billions of dollars were invested in them instead of being wasted on wars that can't be won. They would receive world-class education. You would receive beautiful roads, advanced hospitals, clean water. You know, Israel has the world's most advanced desalination system, and we'd be happy to help rebuild Iran's collapsing water infrastructure. These and so many other things are the things you could have. But that's what Khamenei's regime denies you every single day. They obsess about destroying Israel rather than about building Iran. What a shame. Another attack on Israel would simply cripple Iran's economy. It would rob you of many more billions of dollars. I know that you don't want this war. I don't want this war either. The people of Israel don't want this war. There is one force putting your family in grave danger: the tyrants of Tehran. That's it. But there's also good news. Every day, that regime gets weaker. Every day, Israel gets stronger. The world has seen but a fraction of our power. Yet there's one thing Khamenei's regime fears more than Israel. You know what it is? It's you, the people of Iran. That's why they spend so much time and money trying to crush your hopes and curb your dreams. Well, I say to you this, don't let your dreams die. I hear your whispers. Women, life, freedom, Zan, Zandegi, Azadi.
Don't lose hope and know that Israel and others in the free world stand with you. The regime wants to destroy your future as they seek to destroy our state. Well, we won't let that happen. I have no doubt that one day in a free Iran, Israelis and Iranians will build together a future of prosperity and peace. That is the future Israel deserves. That is the future Iran deserves. Together, let us turn this beautiful dream into a reality.
ஆனால் நெத்தன்யாகு ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்காரு. நமக்கு அமெரிக்கா மட்டும் அரவணைப்பா இல்லை, ரஷ்யாவுக்கு நம்ம மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்க தான் செய்யுது. ஸோ நம்ம ரஷ்யாவை பகச்சிக்க கூடாதுன்றதுல நெத்தன்யாகு ரொம்ப தெளிவாக இருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு கிளைமேக்ஸை நோக்கி இந்த போர்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதாவது காசா போரை அமெரிக்கா முடிச்சு வைக்கும், இந்த லெபனான் போர் இருக்குல்ல இதை ரஷ்யா முடிச்சு வைக்கும். அப்படி வந்து கடைசியில் நிற்கும் பாருங்களேன். ஏன்னா நெத்தன்யாகு இந்த ரெண்டு தரப்போட ஆதரவே விரும்பிக்கிட்டு இருக்காப்ல. அதனால தான் இந்த ஒரு மூணு நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதில் உட்காரணம் ஒன்று இருக்கு, நான் அதையும் சொல்லிடுறேன். சிரியாக்குள்ள ரஷ்ய படம் இருக்கு. israel இன்னும் எதனா அத்துமீறினாங்கன்னா ரஷ்யா இஸ்ரேலுக்கு எதிராக மொத்தமாக திரும்பிடுச்சுன்னா கஷ்டம். ஏன்னா அமெரிக்கா அப்பயும் வந்து இஸ்ரேலை பாதுகாப்பாங்க, டைரெக்டாக களத்தில் இறங்குவாங்கன்னு நினைக்காதீங்க மக்களே. யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் அதுக்கு ஆகச்சிறந்த சான்று. நீ நேட்டோவில் சேர் அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கியை அமெரிக்கா தூண்டி விட்டுச்சு. அவரை சேர்றாரு, கடைசியில் என்னாச்சு, அமெரிக்கா கைட்டு விட்டுச்சு. வெறும் ஆயுதங்கள் பணத்தை மட்டும் கொடுத்து நீ மட்டும் சண்டை போடணும்னு சொல்லிட்டு வெளியே வந்துச்சு. ஆனால் இப்போ சிக்கி சின்ன பண்ண மாட்டு இருக்கு ரஷ்யா கிட்ட யுக்ரைன். இதே போல நிலைமை இஸ்ரேலுக்கு வராதுன்னு நினைக்கிறீங்களா என்ன? அதான் ஃபுல்லாக கரெக்டாக ப்ராப்பராக யோசிக்கிறாரு நெத்தன்யாகு, ரெண்டு சைடையும் பகச்சிக்க வரான்னு சொல்லிட்டு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். ஜனவரிக்குள்ள போர்கள் எல்லாமே நின்றுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த பேரும் ட்ரம்ப்புக்கு தான் போகல, மாற்றுக்கருத்தே இல்லை. யாரு கண்டா உலக அமைதி நாயகன் அப்படின்னு தலைவனுக்கு பட்டமே கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இவரும் அதை தாங்க விரும்புறாரு. ஏன்னா ஆல்ரெடி சொல்லிட்டாரு, போர்களற்ற உலகத்தை உருவாக்குறது என்னோட லட்சியம்னு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.